நமஹ ஓம் சர்வதுஞாய நமஹ ஓம் மாயாசுரூபீனாய நமஹ ஓம் திராவர்த்தனரூபீனாய நமஹ ஓம் காலதீதானாய நமஹ ஓம் பரஞ்சோதினேனாய நமஹ ஓம் குரவே நமஹ ஓம் ஜெகத்குரவே நமஹ ஓம் பாலகுரவே நமஹ ஓம் சர்வகுரவே நமஹ ஓம் ஜெகத்குரவே நமஹ ஓம் ஹரிஹே நமஹ ஓம் ஹரே ஸ்ரீ சாய்நாதாய நமஹ ஓம் வேதோக்தமந்திர புஷ்பார்ச்சன பூஜாந்த கரிஷ்யே. ஸ்ரீ குருபி நமஹ. உலக மக்கள் அத்தனை பேரும் நல்லபடியாக இருக்க வேண்டி, உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளுக்கும் நல்லபடியாக இருக்க வேண்டி, இந்த மூரை மண்ணில காய்க்கக்கூடிய அத்தனை அன்பர்கள் பாபாவோட ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில். காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் தொடர்ந்து கோவில் திறந்திருக்கும். பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் இந்த ஆனந்த சாய்பாபா அருளை செய்கிறார். உங்களுடைய கூட்டு பிரார்த்தனை, உடல்நிலை சரியில்லாத அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை, குழந்தை பாக்கியம் வேண்டி சிறப்பு பாலபிஷேகம், இந்த மாதிரி பூஜைகள்லாம் அந்த கோவிலில் நடக்குது. இந்த யூடியூப் சேனல் வாயிலாக பார்க்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்பொழுது மகா தீபாராதனையானது நடைபெற உள்ளது. பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். ஆனந்த சாய்நாத மகாராஜ் கி ஜெய். மோரை ஆனந்த சாய்நாத மகாராஜ் கி ஜெய்.
நான் கடந்த பதினாலு வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். குரு பூஜை நடந்துட்டு இருக்கு. ஆஹ் பாபாவுக்கு நம்ம கேட்ட வரலாம் கொடுப்பாரு. இது நானே ப்ராக்டிக்கலாக உணர்ந்திருக்கேன். அது மாதிரி நம்ம மக்கள் நிறைய பேர் அதை உணர்ந்திருக்காங்க. இங்கே வந்தால் எல்லாமே கைகூடி நடக்கும். என்னோட இதில் சொல்கிறேன், என்னுடைய பர்சனல் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ப பதினஞ்சு வருஷமாக வருகிறேன் இந்த தெரு- இந்த சாய்பாபா கோயிலுக்கு. ஸோ நல்லா குட். நீங்கள் பர்த்டே டேட்டு, வெட்டிங் டே, அவங்க என்ன ஃபங்க்ஷனாக சொன்னால் அங்கே நோட் பண்ணி உங்களுக்கு கால் பண்ணி காலையில் ஃபஸ்ட்டு விஷஸ் பண்ணுவாங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக கொடுப்பாங்க. இந்த நம்பர் யார் கொடுத்தது, எப்படி பர்த்டே டேட் உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு சர்ப்ரைஸாக சாய்பாபா கோயிலுக்கு கோயில் கால் பண்ணுறோம், wish many more happy of the day clap பண்ணி பாபா மா சாய்பாபா கோயிலில் சாக்லேட் மாலை போட்டு உங்களுக்கு வாழ்த்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம். ஜெயமங்களம் சுபமங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் ஜெய மங்களம். சீரடி சாயிக்கு ஜெய மங்களம், சீரடி சாயிக்கு ஜெய மங்களம், கலியுக பிரபுவுக்கு சுபமங்களம், கலியுக பிரபுவுக்கு சுபமங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம். தீப விளக்கு பிரியனே ஜெய மங்களம், தீப விளக்கு பிரியனே ஜெய மங்களம். அன்னதான பிரபுவுக்கு சுபமங்களம், அன்னதான பிரபுவுக்கு சுபமங்களம். தோரமாயி சத்குருக்கு ஜெய மங்களம், தோரமாயி சத்குருக்கு ஜெய மங்களம். குருசான் பிரபுவுக்கு சுபமங்களம், குருசான் பிரபுவுக்கு சுபமங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம். சாவடி சத்குருவுக்கு ஜெய மங்களம், சாவடி சத்குருவுக்கு ஜெய மங்களம். சாய் பக்தர் அனைவருக்கும் சுபமங்களம், சாய் பக்தர் அனைவருக்கும் சுபமங்களம். பஜனை கேட்ட அனைவருக்கும் ஜெய மங்களம், பஜனை கேட்ட அனைவருக்கும் ஜெய மங்களம். பாட்டு கேட்ட அனைவருக்கும் சுபமங்களம், பாட்டு கேட்ட அனைவருக்கும் சுபமங்களம். சாய் பக்தர் அனைவருக்கும் ஜெய மங்களம், சாய் பக்தர் அனைவருக்கும் ஜெய மங்களம். சத்சரீதம் படிப்பவர்க்கு சுபமங்களம், சத்சரீதம் படிப்பவர்க்கு சுபமங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் ஜெய மங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். எனக்கு இந்த பாடலை கோயில் சார்பாக படிக்க வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த ஆலயம் ஆவடி பக்கத்தில் மோரை அமைந்துள்ளது. ஆனந்த சாய்பாபா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யோகக்கண்ணன். நான் இந்த ஆலயத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நம்ம ரமேஷ் அண்ணன் துவ துவக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். அவர் பாபாவுடைய அருள் பெற்று நமக்கு இந்த ஆலயத்தை அமைத்து சமைக்கு ரொம்ப நன்றி. நம்ம எல்லாரும் பயனடைகிற அளவுக்கு இந்த ஆலயம் இன்னைக்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு. அன்னதானமும் போயிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சு அவங்க குறைகளையும் கஷ்டங்களையும் இங்கே தீர்த்துன்னு போறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்களும் வந்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். என் பேர் யோகக்கண்ணன். என்னோட mobile number nine double five one six two double three seven two. நன்றி, வணக்கம். நான் இந்த ஆவடி பகுதியை சேர்ந்தவன்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். இன்று தேய்பிறை பிரதோஷம். சாய்பாபா அனைத்து கடவுளிலும் ஒன்றானவர். நீங்க அவர் அன்பான முறையில நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த கடவுள் ரூபத்துல அவர் கிடைக்கணுமோ அந்த தரிசனத்துல தரிசனம் கொடுப்பார். ஆகையால் ஒரு சிவன் பாடலை நான் உங்களுக்கு பாடுகிறேன். சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா, சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா. அரகர சிவனே அருணாச்சலனே, அரகர சிவனே அருணாச்சலனே, ஜெய ஜெய சங்கர ஜெகதீஸ்வரனே. சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா. அரகர சிவனே அருணாச்சலனே, ஜெய ஜெய சங்கர ஜெகதீஸ்வரனே. யோக நிலை கொண்ட யோகேஸ்வரனே, மௌன நிலை கொண்ட மகேஸ்வரனே. யோக நிலை கொண்ட யோகேஸ்வரனே, மௌன நிலை கொண்ட மகேஸ்வரனே. நாகமணிகின்ற நாகேஸ்வரனே, நாகார்த்தினி கொண்ட நமச்சிவாயமே. சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா. அரகர சிவனே அருணாச்சலனே, ஜெய ஜெய சங்கர ஜெகதீஸ்வரனே. உலகையாளும் உமா மகேஸ்வர் நஞ்சையுண்ட நீலகண்டேஸ்வர. உலகையாளும் உமா மகேஸ்வர் நஞ்சையுண்ட நீலகண்டேஸ்வர. மார்க்கண்டனை காத்த மார்பந்தேஸ்வர, சுகம் அருள் தரவாணி சோமநாதீஸ்வரா. சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா. அரகர சிவனே அருணாச்சலனே, ஜெய ஜெய சங்கர ஜெகதீஸ்வரனே. அகிலம் போற்றும் அகிலாண்டேஸ்வர், அண்டம் போற்றும் அர்த்தநாரீஸ்வரர். அகிலம் போற்றும் அகிலாண்டேஸ்வர், அண்டம் போற்றும் அர்த்தநாரீஸ்வரர். ஜெகமே போற்றும் ஜெகலாண்டேஸ்வர், வையகம் போற்றும் வைத்தீஸ்வரனே. சம்போ மகாதேவா ஹரணே சம்பவி சதா சிவா. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சாய் பக்தர் அனைவருக்கும் வணக்கம். இன்று வியாழக்கிழமை, இன்னைக்கு பிரதோஷ தினத்துல சாய்பாபா தரிசனம் பண்ண பாக்கியம் கிடைச்சதுக்காக நன்றி சொல்றேன். சாய் சாயினுடைய லீலைகளை படிக்க படிக்க ரொம்ப சிறப்பா இருக்கும். சாய் எந்த எந்த ரூபத்திலையும் அவர் நமக்கு தரிசனம் கொடுக்கவர். மோரையில ரமேஷ் மைனாவதிங்கிறவங்க இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அருமையா இருக்கு. ஒவ்வொரு பூஜையும் சிறந்த முறையில அன்னதானம், பிரசாதங்கள், பஜனைகள் ரொம்ப பக்தியா இருக்கு. நீங்களும் முடிஞ்சா வந்து தரிசனம் பண்ணி சாயினுடைய அருளை பெற்று கேட்டுக்கொள்கிறேன்.